நாம் பல்வேறு விதமான குழப்பவாத கொள்கைகளுக்கு மத்தியில் கொள்கை ரீதியாகவும் சரி, எல்லாவற்றிலும் சரி, இன்று நாம் குழப்பத்திலே சென்று கொண்டிருக்கிறோம். இன்று பல்வேறு விதமான குழப்பவாதிகள் மனிதர்களை எப்படியெல்லாம் திசை திருப்பலாம், தன் கொள்கையின் பக்கம் மனிதர்களை எப்படியெல்லாம் திசை திருப்பலாம் என்று இருக்கிற சமயத்தில் நாம் சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத், நாங்கள் சுன்னத்து வல் ஜமாத் என்பதாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையில் சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்கிற நாம் சுன்னத்து வல் ஜமாத் என்று கேட்டால் நாம் அதை சொல்வதற்கு தயக்கப்படுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், சுன்னத்து வல் ஜமாத் என்றால் என்ன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே தெளிவான முறையிலே கூறி காண்பிக்கிறார்கள். சதஃப்தரிகு உம்மத்தி அலா 73. என்னுடைய சமுதாயத்தில் 73 கூட்டத்தினர்கள் பிரிவார்கள். ஒரு கூட்டம் அல்ல, இரண்டு கூட்டம் அல்ல, 73 கூட்டம் பிரிவார்கள். குல்லுஹும் ஃபின்னார், அந்த பிரியக்கூடிய எல்லா குழப்பவாதிகளும் ஃபின்னார், அவர்கள் நரகத்தில் நுழைவார்கள். இல்லா மில்லத்தன் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டம் மாத்திரம்தான் சுவனம் செல்லும் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த கூட்டம் என்ன கூட்டம் யா ரசூலுல்லாஹ், எந்த கூட்டம் என்பதாக கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா அன அலைஹி வ அஸ்ஹாபிஹி, நானும் என்னுடைய தோழர்களான சஹாபாக்களும் எந்த வழியில் எந்த பாதையை காட்டினோமோ அந்த பாதையில் இருப்பவர்கள் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இங்கு நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வெறும் நபி மாத்திரம் போதும், வெறும் ஹதீஸ் மாத்திரம் போதும், வெறும் குர்ஆன் மாத்திரம் போதும், சஹாபாக்கள் தேவையில்லை, இமாம்கள் தேவையில்லை, மதுஹபுகள் தேவையில்லை என்று மார்க்க அறிஞர்கள் தேவையில்லை என்று சொல்பவர்களுக்கு மத்தியில் நபி அவர்களுடைய தெளிவான ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் போதும் குர்ஆன் போதும் என்றிருந்தால் மா அன அலைஹி, நான் காட்டிய பாதை என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் நபி அவர்களுடைய வார்த்தை மா அன அலைஹி வ அஸ்ஹாபிஹி, நானும் என்னுடைய தோழர்களான சஹாபாக்களும் எந்த பாதையில் சென்றோமோ அந்த பாதை தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சகோதரர்களே, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர்கள் சஹாபாக்களுடைய பெயரை சொல்லும் பொழுது எப்படி தெரியுமா சொல்வார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக சஹாபிகளுக்கு பெயரை சொல்லும் பொழுது அவர்களுடைய பட்டத்தை ரலியல்லாஹு அன்ஹு என்று சேர்த்து சொல்வார்கள். ஆனால் குழப்பவாதிகள் கொள்கையால் தன்னுடைய கொள்கை மாத்திரம் சரி, மற்ற கொள்கைகள் எல்லாம் தவறு என்று சொல்பவர்கள் உமர், அலி, உஸ்மான் என்பதாக சாதாரண நபராக சஹாபாக்களை பெயர் சொல்லி கூப்பிடுவது, அவர்களை திட்டுவது, ஏசுவதெல்லாம் குழப்பவாத கொள்கைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, சஹாபாக்களை நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. நபி அவர்கள் கூறினார்கள் அல்லவா, அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். சஹாபாக்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்களை யாரை பின்பற்றினாலும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், நீங்கள் நேர்வழி அடைவீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அப்படிப்பட்ட சஹாபாக்களை திட்டுகிற, வசைபாடுகிற, அவர்களை சாதாரணமாக சொல்கிற அந்த கூட்டத்தில் நாம் சேர்ந்து விடக்கூடாது, அவர்களுடைய பேச்சிற்கு நாம் செவிமடுக்க கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் அல்லாமல் சஹாபாக்களை, இமாம்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் சொல்கிற வார்த்தைகள் என்ன தெரியுமா?